Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் வாசனை உள்ள வாழ்க்கை என்கிற தலைப்பிலே ஒரு சில காரியங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். நேற்றைய தினத்திலே துதி, தொழுகை, ஆராதனை இதை செய்வது தேவனுக்கு சுகந்த வாசனையாக இருக்கும் என்பதை பார்த்தோம். அதிலே பாடகர்களை தாவீது நிறுத்தினார். கிட்டத்தட்ட நான்காயிரம் பேர் என்று பார்த்தோம். அதற்கு பின்பு சா சாலமோன் தன்னுடைய தேவாலயத்திலே வாசனை மரங்களினாலே அவன் கீத வாத்தியங்களை செய்து கொடுத்தான் என்பதை நம்ம பார்த்தோம். அதோடு இணைத்து ஆசரிப்பு கூடாரத்தின் காலத்திலேயே அதாவது வகைப்படுத்தப்பட்டார்கள். அதுல சாமுவேலும் பங்காற்றி இருக்கிறார் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். சாமுவேலும் பங்காற்றி இருக்கிறார் என்பது எங்க தெரியும்னா நாளாகமத்தில் வாசிக்கும் போது தான் உங்களுக்கு அது தெரியும். சரியா? அதை நாம் நேற்று பார்த்தோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இன்றைக்கு நமக்கு நன்கு தெரிந்த ஒரு காரியத்தை மிக எளிமையாக நம்ம தியானித்து நம்ம இந்த நாள் காரியத்தை நம்ம நிறைவு செய்வோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அபிஷேக தைலம். ஏன்னா நமக்கு நன்கு தெரியும், கர்த்தர் மோசக்கிட்ட சொல்வார், அபிஷேக தைலத்தை செய்யுங்க, பரிமள தைலத்தை என்ன செய்யுங்க, நீங்கள் உருவாக்குங்க, இன்னென்ன காரியங்களை வச்சு அதை நீங்கள் உருவாக்குங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த தைலத்தை ஆசாரியனுடைய சிரசின் மேலே என்ன செய்வாங்கன்னா வார்ப்பார்கள். சரியா? நமக்கு தெரியும், ஆரோனுடைய சிரசின் மேலே அந்த அபிஷேக தைலம் என்ன செய்யப்பட்டுச்சுன்னா வார்க்கப்பட்டுச்சு. அபிஷேக தைலம் வார்க்கப்பட்டால் அது வாசனை உள்ள தைலம். அது வாசனை திரவியம் சொல்லுவோம், வாசனை உள்ள தைலம். ஏன்னா அபிஷேகிப்பதற்கென்று அது விசேஷித்த விதமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு தைலத்தை யாரும் செய்யவும் கூடாது, யாரும் முகரவும் கூடாது. அப்படிப்பட்ட விசேஷித்த தன்மை உள்ளதாக அந்த தைலம் இருந்தது. அந்த தைலத்தை கர்த்தர் என்ன செய்வார்? கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரன் மூலமா அபிஷேகம் பண்ணுவார். அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்தில் அந்த ஸ்தாபனம் பண்ணப்படும் பொழுது சில பொருட்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அப் இவன் நம்ம யாக்கோபு கூட என்ன செய்வார்னா தூணுக்கு அபிஷேகம் பண்ணுவார்.
சரிங்களா? தூணுக்கு என்ன பண்ணுவாங்க? அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம மற்றதுக்குள்ள போக வேண்டாம், இதுல மட்டும் நிற்போம். என்ன அப்படின்னா, ஆரோன் தேவனுடைய அபிஷேக தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டார். அது நறுமணம் உள்ளதா இருந்தது, அது வாசனை உள்ளதா இருந்தது. இப்போ நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், நிறைய பைபிள்ல வசனங்கள் இருக்கு. நான் இங்க புதிய சங்கீதத்திலிருந்து வாசிக்கிறேன், தெரிஞ்ச வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணுல போட்டிருக்கு, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்குன்னு போட்டிருக்கு. அப்போ அது நல்ல தைலம், வாசனை உள்ள தைலம், அது வாசனை வீசும். ஆரோனுடைய சிரசிலே அது ஊற்றப்பட்டது. இப்போ அதே போலதான் புதிய ஏற்பாட்டு காலத்துல பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சிரசில ஊற்றப்பட்டிருக்காரு. அன்றைக்கு அபிஷேக தைலத்தினாலே ஒரு மனிதன் அபிஷேகம் பண்ணப்பட்டான். இன்றைக்கு பரிசுத்த ஆவினாலே ஒரு மனிதன் அபிஷேகம் பண்ணப்படுகிறான். அவன் சிரசின் மேலே பரிசுத்த ஆவி ஊற்றப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அப்ப அதே போலதான் உங்களையும் என்னையும் கர்த்தர் என்ன பண்றாருன்னா அபிஷேகம் பண்ணுகிறார். நான் ரொம்ப எளிமையா சொல்றேன், சொல்லணும் அப்படின்னா, எந்த மனுஷன் தேவனுடைய பரிசுத்த ஆவினால அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கானோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கை வாசனை உள்ள வாழ்க்கையா இருக்கும். அந்த மனுஷன் வாழ்க்கையில வாசனை வீசும். ஒரு வசனம் தெரியுமா உங்களுக்கு? பிரசங்கில ஒரு வசனம் இருக்கு, தைலக்காரனுடைய தைலத்தை ஒரு செத்த ஈ என்ன பண்ணுமா? நாரி போக பண்ணுமா. அபிஷேகம் பெற்ற கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்றேன், உங்க மேல நறுமணம் வீசக்கூடிய பரிசுத்தாவின் அபிஷேகம் இருக்கு. நீங்க தயவு செய்து செத்த ஈக்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. செத்த ஈ என்கிற பாவத்துக்கும், செத்த ஈ என்கிற சிற்றின்பங்களுக்கும், செத்த ஈ என்கிற அசுத்தத்துக்கும், செத்த ஈ என்கிற இச்சைகளுக்கும் நீங்கள் இடம் கொடுப்பீர்களே என்று சொன்னால் உங்க மேல இருக்கிற தைலம் என்ன ஆயிரும்? வாசனை வீசாது. ஏன்னா பழைய ஏற்பாடு சொல்லுது, தைலக்காரனுடைய தைலத்தை ஒரு ஈ என்ன செய்யுமா? நாரி போக பண்ணுமா. வாசனை வீச வேண்டிய நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள், வாசனை வீச வேண்டிய நிறைய ஊழியக்காரர்கள், வாசனை வீச வேண்டிய நிறைய விசுவாசிகள் இன்றைக்கு வாசனையே இல்லாம சிலருடைய வாழ்க்கையில நாற்றம் எடுத்து கொண்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
செத்த ஈக்கள், ஏதோ ஒரு தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், உலக பிரகாரமான காரியங்களுக்கு, சிற்றின்பங்களுக்கும் இச்சைகளுக்கும் மோகங்களுக்கும் என்ன இடம் கொடுத்ததுனால நம்மளால வாசனை வீச முடியல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் நின்று சொல்றேன், ஆரோன் சிரசில் ஊற்றப்பட்ட அந்த அபிஷேக தைலம் வாசனை உள்ளது. அதே போல புதிய ஏற்பாட்டு காலத்துல உங்க மேல என் மேல தேவன் ஆனந்த தைலத்தினாலே நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். பரிசுத்த ஆவினாலே நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். இந்த அபிஷேகம் பெற்ற மனுஷன் கண்டிப்பா சொல்றேன், வாசனை வீசுவான். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அப்போ உங்க மூலம் என் மூலம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்ததுனால கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். முதலாவது உள்ளுக்குள்ள நம்ம இருக்கிற இடத்துல, எங்க? எருசலேம். ரெண்டாவது பக்கத்துல யூதேயா, மூணாவது சமாரியா, அடுத்தது நாலாவது உலகம் முழுசும். அப்போ உலகம் முழுவதும் வாசனை வீசக்கூடியவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஏன்னா அவர்கள் அபிஷேகத்தை பெற்றவர்கள். அபிஷேக தைலம் அவங்க மேல இருக்கு. தாவீது சொல்லும் பொழுது, நீர் என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்க பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் ஆசாரியனாக அபிஷேகம் பண்ணுவாங்க, ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவாங்க, தீர்க்கதரிசியாக என்ன பண்ணுவாங்கன்னா அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் என்பது மேன்மைக்குரியது. அந்த மேன்மைக்கு உரிய அபிஷேகம் உங்க மேல என் மேல இருக்கு. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பா வாசனை உள்ள வாழ்க்கையா இருக்கும். தயவு செய்து சொல்லுகிறேன், அந்த வாசனையை கெடுத்துறாதீங்க. அந்த வாசனை என்ன பண்ணிடாதீங்க, கெடுத்துறாதீங்க. யாக்கோபு சொல்லுவார் தெரியுமா, தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுவீங்க, சொல்லுவாரு, என் வாசனை நீங்க கெடுத்துட்டீங்க அப்படிம்பாரு. என் வாசனை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, கெடுத்துட்டீங்க. இன்றைக்கு அபிஷேகம் பெற்ற அநேகர் தங்கள் வாசனையை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. தங்களுடைய ஜீவியத்தினால, தங்களுடைய செயல்பாடுகளினால, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறதுனால, சாட்சி இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றதுனால இன்றைக்கு அநேக இடங்கள்ல கிறிஸ்தவர்கள் வாசனை இழந்துட்டாங்க. யாக்கோபு சொன்ன வார்த்தையை மறுபடியும் சொல்றேன், நீங்க என் வாசனையை கெடுத்துட்டீங்க அப்படிங்கிறாரு. நாம் நம்முடைய வாசனையை கெடுக்காதபடி காத்துக்கொள்ளுவோம். நம்ம மேல இருக்கிற அபிஷேகம் வாசனை வீசும்படி செய்யும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you. நாளைக்கு வேறு ஒரு காரியத்தை பார்த்து நம்ம நிறைவு செய்வோம். Praise the Lord.